அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். தொடர் நிகழ்ச்சிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. காலை முதலே ஆன்றோர் பெருமக்கள், அறிஞர்கள் தங்களுடைய கருத்துரையை வழங்கியிருக்கிறார்கள். வானகம் எங்களை போன்ற அமைப்புகள் இது போன்ற கருத்துரைகளை அதிகமாக வழங்குவதில்லை, பயிற்சிகளை தான் முன்னெடுப்பது வழக்கம். எனவே அடுத்ததாக இங்கு இரு ஆளுமைகள் பேச இருப்பதால் நேரத்தை கருத்தில் கொண்டு வானகத்தை பற்றி மட்டும் ஒரு சில வார்த்தைகள் பேசி முடித்துக்கொள்ள விரும்புகிறேன். வானகம் கரூர் மாவட்டம் கடவூரிலே அமைந்திருக்கிறது. முனைவர் கோ Namalvar அவர்களால் உருவாக்கப்பட்ட அந்த அமைப்பு 2009 கரூர் மாவட்டம் கடவூரிலே உருவாக்கப்பட்டது. அந்த இடம் உருவாக்கப்பட்ட இடம் என்பது கரூர் மாவட்டத்தை உங்களுக்கு தெரியும், இரண்டு பகுதிகளாக பிரிக்கலாம். ஒன்று வளமான நீர்ப்பாசன வசதியுள்ள பகுதி, இன்னொன்று வளமில்லாத நீர்ப்பாசன வசதி இல்லாத பகுதி என்பது உங்களுக்கு தெரியும். கரூரில் சொல்வார்கள், தாய் இல்லாத பிள்ளை கூட பிழைத்துக் கொள்ளும் என்பார்கள். ஆனால் தண்ணீர் இல்லாமல் பிழைப்பது கடினம். வானகத்தை பொறுத்தளவிற்கு தண்ணீர் இல்லாத ஒரு வறண்ட பகுதி. ஒரு 53 ஏக்கர் நிலப்பரப்பை நம்மாழ்வாருக்காக ஒரு நிறுவனம் பெற்று தந்தது. அந்த பகுதியிலே ஒரு மாதிரி பண்ணையை உருவாக்க வேண்டும் என்று Namalvar விருப்பம் கொண்டார். அதற்கு முன்பாக தமிழ்நாட்டிலே பல்வேறு ஊர்களிலே நிறைய மாதிரி பண்ணைகளை Namalvar உருவாக்கி இருக்கிறார். அந்த பண்ணைகள் அதனுடைய சரியான நோக்கத்திற்காக செல்லவில்லை என்பதனால் Namalvar அதிலிருந்து விலகி தன் வாழ்நாள் கடைசியாக தஞ்சாவூரிலே, டெல்டா மாவட்டத்திலே தஞ்சையிலே பிறந்த Namalvar கரூர் மாவட்டம் கடவூரிலே ஒரு பண்ணையை உருவாக்கினார். அவர் வாழ்நாள் முழுவதும் பெற்ற அறிவை கொண்டு அந்த ஒட்டுமொத்த அந்த ஞானத்தையும் கொண்டு உருவாக்கிய இடம்தான் வானகம். இந்த வானகம் அடிப்படையாக 4 விஷயங்களை செய்கிறது. முதல் விஷயம் இயற்கை வேளாண்மையை கற்பித்தல், இரண்டாவது விஷயம் மாற்று மருத்துவத்தை ஊக்கப்படுத்துதல், மூன்றாவது விஷயம் சுவரில்லாத கல்வியான வாழ்க்கை கல்வியை கற்பித்தல், நான்காவது சுற்றுச்சூழலுக்கான பாடுபடுதல். நிறைய பேர் நம்மாழ்வாரை இயற்கை வேளாண் விஞ்ஞானி என்றே குறிப்பிடுவார்கள். அப்படியாக அவரை இயற்கை வேளாண் விஞ்ஞானி என்று மட்டும் குறிப்பிட முடியாது. ஏனென்றால் Namalvar ஒரு ஞானி. இன்று இந்த தஞ்சை தமிழ்நாட்டிலே தஞ்சை டெல்டா உள்பட பல மாவட்டங்கள் இன்று இருக்கிறது என்றால் அதற்கு Namalvar தான் காரணம். அந்த பகுதியிலே மீத்தேன் போராட்டத்தை முன்னெடுத்து அந்த பகுதியை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவிப்பதற்கு காரணமாக இருந்தவர் நம்முடைய ஐயா Namalvar. அவ்வாறு அந்த பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவிக்கப்படாமல் இருந்தால் இன்று இந்த டெல்டா மாவட்டங்கள் இல்லாமல் இருக்கும். டெல்டா மாவட்டங்கள் இல்லாமல் இருந்தால் தமிழ்நாட்டின் ஒரு பகுதி அழிவின் விளிம்பிற்கு சென்றிருக்கும். இங்கு நிறைய பேர் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். பேசும்போது பார்க்கிறேன், என்னிடம் பயிற்சி எடுத்தவர்களும் எனக்கு பயிற்சி கொடுத்தவர்களும் இங்கே பேசுகிறார்கள். ஆனால் பெரும்பாலானுடைய பேச்சு என்னவாக இருக்கிறது என்றால், இயற்கை வேளாண்மையை எப்படி செய்வது, பஞ்சகாவியாவை எப்படி தயாரிப்பது, மண்புழு உரம் எப்படி தயாரிப்பது, அசோலா எப்படி தயாரிப்பது, தேனீக்களை எப்படி வளர்ப்பது, இது போலவே பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இதில் என்ன வித்தியாசம் என்றால், மற்றவர்களுக்கும் நம்மாழ்வாருக்கும் உள்ள வித்தியாசம் என்னவென்றால், இது வரும் அனைவருமே இன்று உள்ள வேளாண் முன்னோடிகள், இதற்கு பிறகு பேச வேண்டிய ஐயா எல்லாம் வந்திருக்காங்க, எல்லாருமே எதை பேசுகிறார் என்றால் தொடர்ந்து இயற்கை வேளாண்மையை எப்படி செய்வது என்று பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இங்கே புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னென்றால், இன்னைக்கு இருக்க சூழ்நிலை இயற்கை விவசாயத்தை ஏன் செய்ய வேண்டும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு என்ன அவசியம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இயற்கை விவசாயத்தை ஏன் செய்யணுங்கிறத புரிஞ்சுக்கணும். அந்த சூழ்நிலை நம்ம இருக்கிறோம். நாம மட்டுமல்ல, உலகத்தில் உள்ள அனைத்து மக்களுமே அந்த சூழ்நிலையில் தான் இருக்கிறார்கள். இன்று வேளாண்மை துறை கூட இன்று இயற்கை வேளாண்மை செய்வதற்கு ஊக்கப்படுத்துகிறார்கள். அதற்கான காரணம் என்னவென்றால், நிறைய மாற்றங்கள் இந்த புவியிலே நடந்து கொண்டிருக்கிறது. புவி அழிவின் விளிம்பிலே இருக்கிறது. அதனால் இயற்கை விவசாயத்தை ஏன் செய்ய வேண்டும் புரிந்து கொள்ள வேண்டும். அதிகமான நெல் உற்பத்தி செய்வது எப்படி, அதிகமான மஞ்சள் உற்பத்தி செய்வது எப்படி, அதிகமாக காய்கறி உற்பத்தி செய்வது எப்படி என்பதுதான் பேச்சாக இருக்கிறது. இயற்கை வேளாண்மை என்பது மனிதர்களுக்கு அதிகமான உணவு உற்பத்தி செய்வதற்கானது அல்ல. மாறாக இயற்கை வேளாண்மை என்பது அனைத்து உயிர்களுக்குமான வேளாண்மை. இங்கே மனுஷன் வாழ்றதுக்கு மட்டும் வேளாண்மை பண்ணுறது தான் வேளாண்மை. ஆனால் இயற்கை வேளாண்மை என்பது அனைத்து உயிர்களும் வாழ்வதற்காக. இங்கே தேனீக்களும் வாழணும், மண்புழுவும் வாழணும், மைக்ரோப்ஸ் நுண்ணுயிர்களும் வாழணும், மற்ற மற்ற உயிர்களும் வாழணும் என்பது தான் இங்கே நோக்கம். நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய இப்போ வருது, சிட்டுக்குருவிகள் அழிந்து போயிட்டு, மழைக்கால்கள் அழிஞ்சு போச்சு, சில பட்டாம்பூச்சி அழிஞ்சு போச்சு அப்படிங்கிறத வருத்தப்படுறோம், பதிவுகள் போடுறோம், வாட்ஸ்அப்பில் பார்க்குறோம், இதெல்லாம் அழிஞ்சு போச்சு அப்படின்னு. அது நாம் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னென்றால், சிறிய உயிர்களின் அழிவு என்பது பெரிய உயிர்களின் அழிவுக்கான அறிகுறி. நீங்கள் மனுஷனுக்காக மட்டும் இங்கே இயற்கை விவசாயம் பண்ணுறதில்ல, நிறைய பேர் இங்கே பண்ணுறாங்க, இங்கே நிறைய உற்பத்தி பண்ணி வெளிநாட்டுக்கு ஏற்றிடுறது அப்படின்னு. இந்த நாடு மிகப்பெரிய சந்தை, இந்த நாட்டிலே மக்கள் தொகை மிகப்பெரிய மக்கள் தொகை இருக்கிற நாடு. இந்த நாட்டில் இருக்கிறவர் யாரும் சாப்பிட மாட்டாரா? நல்ல மீன்கள் பிடிக்கும் போது மீனவர்கள் சாப்பிடுவதில்லை, நல்ல காய்கறியை உற்பத்தி பண்ணும்போது விவசாயிகள் சாப்பிடுவதில்லை, நல்ல தானியங்களை உற்பத்தி பண்ணி வெளிநாட்டிற்கோ குறைஞ்சபட்சம் பக்கத்து மாநிலமான கேரளாவுக்கு அனுப்பிவிடுவதுதான் நமக்கு நோக்கம். அப்பொழுது தற்சார்பு வாழ்வியல் என்பதை முன்னெடுக்க வேண்டியது இருக்குது. நீங்கள் நகரத்தில் வாழ்ந்தால் கூட, கரூர் மாநகரம் என்றாலும் கூட கிராமங்கள் சூழ்ந்த பகுதி, எனவே உங்களுக்கான வாய்ப்பு ஒன்று இருக்கிறது. விவசாய பெருங்குடி மக்களான நீங்கள் உங்களுடைய தற்சார்புக்கு முயற்சிக்க வேண்டும். வெற்றி ரொம்ப நேரம் பேசினார், அப்போ சொன்னார் உங்களுக்கு தற்சார்புக்கு முயற்சித்தல் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்கள் அதிகமாக பயன்படுத்தக்கூடிய காய்கறிகளில் விஷம் இருக்குன்னு நீங்கள் நம்புறது முட்டைகோசை நம்புவீங்க, காலிஃப்ளவர் நம்புவீங்க, சில பொருட்களை திராட்சையை நீங்கள் பழத்தை அதிகமாக விஷம் இருக்குன்னு நம்புவீங்க. ஆனால் அதெல்லாம் தாண்டி நீங்கள் அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய, எல்லா வகையிலும் பயன்படுத்தக்கூடிய, நேராக பயன்படுத்தக்கூடிய, இன்று நமது பகுதியில் அதிகமாக விளையக்கூடிய வெங்காயத்தில் தான் அதிக நச்சு பொருள் இருக்குங்கிறது ஒரு உண்மை. ஏனென்றால் மற்றது மேலாம் பூச்சிக்கொல்லி பயன்படுத்துகிறாங்க, வெங்காயத்தின் மீது களைக்கொல்லி பயன்படுத்துகிறாங்க. நம்ம சேர்க்காத உணவே கிடையாது, வெங்காயத்தை சேர்க்காத பண்டங்களே கிடையாது, அது எதுவாக இருந்தாலும் சரி. அப்படியானால் குறைஞ்சபட்சம் ஒருவருக்கு 20க்கு 20 அடி இடம் இருந்தால் அதில் உங்களுடைய வெங்காய உற்பத்தியை, காய்கறி உற்பத்தியை செய்து கொள்ள முடியும். ஆனால் இங்கே என்ன சொல்லிக் கொடுக்கப்படுது அப்படின்னா, டென்னேஜ் கணக்கில் உற்பத்தி பண்ணுறது, அதை மலேசியாவுக்கு அனுப்பிடுறது.
எதையும் நமக்காக உற்பத்தி பண்ணுறதாக இங்கே பேசவே இல்லை. A2 milk எடுத்தால் என்ன நெய் தயாரித்தா அது பணக்காரங்கள்ட்ட வித்துடலாங்கிற எண்ணம் தான் இங்கே இருக்க ஒழிய நமக்கான எண்ணங்கள் இங்கே இருக்கவே இல்லை. அதனால் முதல்ல இயற்கை வேளாண்மைங்கிறது வெறுமனே மனித குலம் நல்லா இருப்பதற்காக மட்டுமில்லை. மனித குலம் நல்லா இருக்கணும், பெரிய உயிர் அதுதான். அதை தாண்டி அனைத்து உயிர்களுக்குமான அரசியல் அது. அனைத்து உயிர்களும் இங்கே வாழ வேண்டும் நினைச்சீங்கன்னா இந்த பல்லுயிர் பன்மயம்னு பேசுகிறாங்க சட்டமன்றத்தில், பார்லிமெண்டத்தில், பெரிய அவைகளிலே சான்றோர்கள்லாம் பேசுகிறாங்க. அந்த பயோடைவர்சிட்டி அது இல்லைன்னா உலகம் அழிஞ்சிரும். அந்த பல்லுயிர் பன்மயம் இருக்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா அதுக்கு இயற்கை வேளாண்மை செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கிறது. அப்படி இயற்கை வேளாண்மை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த நாட்டிலே பெரிதாக இயற்கை வேளாண்மை ஏன் செய்ய வேண்டும் என்பதை கற்றுக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக வானகம் Namalvar உயிர்ச்சூழல் நடுவம் மட்டுமே இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் இதை மற்றவர்கள் எப்படி செய்ய வேண்டும் என்று கற்றுக்கொள்வதை நாம் ஒன்று குறை கூற முடியாது. ஏனென்றால் தேவை இருக்குது, எப்படி செய்யணுங்கிறத கற்றுக்கிறதுக்கு தேவை இருக்குது. ஆனால் புரிதல் எதில் வரணும்னா ஏன் செய்யணுங்கிறதுல புரிதல் வரணும். அப்படியான புரிதல் ஏற்பட வேண்டும் என இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு மென்மேலும் இந்த விழாக்கள் சிறக்க வேண்டும் எனவும் வாழ்த்தி Namalvar உயிர்ச்சூழல் நடுவத்தின் சார்பாக மீண்டும் ஒருமுறை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிகச்சிறப்பாக.